சே அப்பா, சே அப்பா, சூப்பர் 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 மாடா.
சூப்பர்யா.
சூப்பர் மாடா, அருமையா சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர்.
அடா அடா அடா.
சைக்கிள்யா, இந்த மாடு கொடுத்தா cycle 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 cycle.
cycle
Joseph Raj முதல் ஒரு சைக்கிள்யா. ஆம்பளை சைக்கிள் சைக்கிள் தொட்டு பாரு, தொட்டு பாரு. நீங்க சைக்கிள் ஏறப்பவே நினைச்சேன். தொட்டு மாடா, அருமையான மாடு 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 சூப்பர் மாடு. பிடிக்கிறியா இல்லப்பா? பிடிங்கப்பா. ஏன் ஆம்பளை ஒரு ஆள் முடியாது. சைக்கிள் இல்லைன்னா யூனிஃபார்ம் கொடுக்குறியா? நான் பிடிக்கிறேன். எப்பா மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார ஓட்டி போப்பா. எப்பா மாட்டுக்கார ஓட்டி போங்க.
மாட்டு எடுக்காமா?
இந்த மாட்டுக்கு சைக்கிள்யா?
சைக்கிள்.
மாடு வெட்டி பெற்றது, மாட்டுக்கார ஓட்டி போங்கப்பா. மாடு வெட்டி பெற்றேன்னு சொல்லியாச்சு, மாட்டுக்காரங்க ஓட்டி போங்க. போ போட்டு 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 போட்டு. யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
போசாமி
போயிரு, விளையாடவே போதும், போ. போயிரு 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 போயிரு.
ஒரு நிமிஷம்.
அடுத்த மாடு விளையாடாப்பா.
ஆடியோ சார் சொல்றாங்க, மாட்டை கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க. அதாவது பத்திரிகை நண்பர்களுக்கு இடம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், யார் பேசுறது?
இந்த மாட்டுக்கு ஜோசப் ராய் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் வழங்கப்படுகிறது.
அமைதி அமைதி, பத்திரிகை அமைதியா இருங்க. பத்திரிகை நண்பர்களுக்கு இடம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மாடு விடுறதா ஆடியோ சொல்லியிருக்காங்க. தயவு செய்து பத்திரிகை நண்பர்களுக்கு ஊர் சார்பா இடம் கொடுங்க. இடைஞ்சல் பண்ணாதீங்க. நம்ம ஊருக்கு பணிபுரிய வந்திருக்காங்க, அவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காதீங்க.
எப்பா முதல்ல எல்லாருமே வெளியே வாங்க.
அந்த ஸ்டேஜை விட்டு
வாங்க, கீழே இருங்க, முதல்ல வெளியே வாங்கப்பா.
ஒரு நிமிஷம் இருங்க. அந்த ஸ்டேஜை விட்டு சம்மந்தம் இல்லாதவங்க இறங்குனீங்க தாத்தா மாடு விடுவாங்க, விட மாட்டோம். பத்திரிகை நண்பர்களுக்கு இடம் கொடுக்கணும். ஊர் சார்பா அதை ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
நீங்க அந்த இடத்துல இறங்காட்டி மாடு அடுத்து விட மாட்டாங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க. அது
மாட்டுக்காரங்க கயிறை போட்டு இழுத்துட்டு போங்க.
இறக்கி விடுங்க, தயவு செய்து இறக்கி விடுங்க.
மாட்டுக்காரங்க கயித்தை போட்டு இழுத்துட்டு போங்க மாட்டை. என்ன கைத்த போன
எப்பா இந்த விழா கமிட்டி தயவு செய்து பின்னாடி போ, ஆட்டோவுக்கு பின்னாடி போங்க. ஏய் ஆலோச போறியா வெளியே போறியா?
ஆகாசு
சொல்லிக்கிட்டு இருக்க என்ன சார்? அவங்க எல்லாத்தையுமே பின்னாடி அனுப்புங்க சார். வாலண்டியர்ஸ் எல்லாத்தையும் பின்னாடி அனுப்புங்க.
இந்த பேரிக்கால இருக்க எல்லா பேரிக்கால இருக்க மக்கள் பூரா ஏறி நிக்கிறாங்க. ரெண்டு பக்கம் பேரிக்கால இறக்கு இறக்குங்க. இப்ப பேரிக்காடு சாஞ்சு ஃபர்ஸ்ட்லயே ஆரம்பிச்சீங்கன்னா லாஸ்ட் வரையும் அப்படிதான் இருக்கும். பேரிக்காடு சாஞ்சிரும். இப்ப ஊரு கமிட்டி ஏறிட்டே இருக்கீங்க. இப்ப கமிட்டி என்ன சொல்றது கேக்குதா இல்லையா? இப்ப மஞ்சள் டிஷர்ட்
எப்பா இந்த கமிட்டி சொல்றத கேக்குறீங்களா இல்லையாப்பா? இதை பேரிக்காடு விட்டு கையெடுங்கய்யா, பின்ன போங்கய்யா.
சார் காவல்துறை சார், அங்க பாருங்க சார், அங்க பாருங்க எவ்வளவு பேர் உள்ள வந்தாங்க.
கமிட்டி மெம்பர்ஸ் கொஞ்சம் பின்னாடி போய் அவங்கள பொதுமக்களை விரட்டுங்க. போங்க, அதை விரட்டுங்க.
அந்த வாலண்டியர்ஸ் எதுக்கு எங்க இருக்க? அவங்க விளக்கே வெளியே மாடு உள்ளமா வேணுமா?
கொஞ்சம் பின்னாடி போய் விரட்டி விடுங்க அவங்க.
போய் உங்களை வெளியே விரட்டி விடுங்க.
இல்ல மாட்டுக்காரனே கையில பொண்ண.
ஏ ஆகாச போயேன்னு சொன்னா போங்கயா, போங்க, அங்கிட்டு போங்கயா.
அப்படி பின்னாடி கையில பொண்ணு
தயவு செய்து பேரிக்கால இருக்கிறவங்க தயவு செய்து கால் போட்டு ரெண்டு பக்கம் உட்கார்ந்துக்கிறீங்க. அவங்க எல்லாம் கீழே இறங்குங்க. மேற்கால சைடுல பாருப்பா, நிறைய ஒரு பையன் சேப்பு சட்டை டி ஷர்ட்டை ரெண்டு சைடு கால் போட்டு உட்காந்துக்கிறீங்க. இப்பவே பேரிக்கால ஏறி உட்காந்துங்கன்னா பேரிக்காடு சாஞ்சுன்னா ஜல்லிக்கு நின்று நிப்பாட்டப்படும். நீங்க தயவு செய்து ஆட்டோக்காரங்க முன்னாடி போய் விரட்டுங்கண்ணா. ரெண்டு பேரு கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க.
ஆனா இந்த வீடியோ இருக்கப்பட்டு ஒரு 2 பத்திரிகை மட்டும் தயவு செய்து இடம் கொடுங்க. இந்த பேருக்கு அந்த ஏறி நிக்கிறவங்க தயவு செய்து இறங்குங்க, அங்கிட்டு போங்க. அந்த காலை உள்ள போறாங்க. டி ஷர்ட் யாரு வாலண்டியர்ஸ் இங்க வாங்கப்பா, அந்த இடத்துல சொல்லுங்கப்பா. இந்த மாடு போனோடனே இங்க வந்து இது பண்ணுங்க. இது கிளியராக மாடு உள்ள போட்ட சொல்றாங்க. தம்பி காலை உள்ள போடாத ஒரு காலத்துல கேமரா வச்சிருக்காங்க, கொஞ்சம் பாருங்க. கேமரா வந்து தயவு செய்து அந்த மட்டும் போயிருங்க, இறங்குங்க. அந்த ரோஸ் சட்டை இங்க பாருங்க, தாசரா தான் சொல்றாங்க. அந்த ரோஸ் சட்டை கீழே இறங்குங்க, இல்லாட்டி விட மாட்டாங்க.
பாத்து
தயவு செய்து அந்த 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 ரெட் கலர் சட்டை போட்டுருக்காருல, அந்த ப்ளூ கலர் சட்டை, அந்த உங்களை தான் கை காட்டு பாருங்க. அவர் அங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. தயவு செய்து நீங்க கீழே இறங்குங்க. இவர் இங்கேன்னு சொல்றாங்க. ஆமா இறங்குங்க கொஞ்சம், இல்லாட்டி அடுத்து மாடு வராதுங்க. கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணுங்க.
மாட்டுக்காரனே இழுத்துட்டு போனேன். பச்சை சட்டை இழுத்துட்டு போனேன். மாட்டேன் ஒத்துழைப்பு கொடுங்க.
எப்பா இந்த விழாக்களுடைய இந்த கேமரா வச்சிருக்கிறதுல இந்த ஸ்டேஜ்ல யாராவது ஒரு ஆளுக்கு இடம் விடுங்கய்யா. இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கீங்கல்ல, முதல்ல இந்த மத்தவங்க இறங்கு பக்கல தமிழ்ல தானே சொல்லிட்டு இருக்கான், சொல்றத போல கேளுங்கப்பா.
வாலண்டியர்ஸ் ரெண்டு பேர் வாங்க, இந்த வாழை மரம் தூக்கி போடுங்க.
அதிகாரிகளுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்காட்டி ரொம்ப சங்கடப்படுறாங்க.
வாலண்டியர்ஸ்
நமக்கு அர்த்தம் வந்து மாட்டை நிப்பாட்டி தயவு செய்து அங்க இருக்கவங்க அந்த பேரிகார்டை இறங்குப்பா. ஒரு நாள் சொல்ல பேரிகார்டு வந்து என்ன பண்ணுவீங்க? அந்த பசங்க இந்த ப்ளூ கலர் டிஷர்ட், அந்த ப்ளூ கலர் டிஷர்ட் அந்த பசங்க இறங்க சொல்லு. இந்த பையன் இங்க
தம்பி மாட்டுக்கார தம்பி, தம்பி நீ இறங்கி போப்பா.
காவல்துறை உள்ள வந்து இங்க நிக்கிறாங்க அந்த பசங்க தயவு செய்து கொஞ்சம் வெளியில கூட்டு போங்க.
எப்பா இந்த மாட்டுக்காரங்க போங்க, நீ முன்னாடி போங்க, முன்னாடி போங்கண்ணே.
உன் மாட்டுக்காரனே இந்த சைக்கிள் வாங்கிட்டு நிக்கிறீங்க, மாட்டை கழட்ட மாட்டேங்கிறீங்க.
சைக்கிள் என்னையா நீ போங்கப்பா.
ஓ, அப்படி பண்றீங்க என்னப்பா?
எப்பா அந்த இடத்த அப்புறப்படுத்துங்க. எல்லாத்தையுமே இறக்கியா. சும்மா தேவையில்லாத இங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க சார்? தயவு செய்து சொல்றதை கேளுங்க. எப்பா தம்பி, தம்பி சொல்றால இறக்கி விடு.